ஓ இங்கே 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 வா, நைஸ். பாருங்க, அதிலே இந்த கடல் சத்தம் வந்து எப்படி இருந்து எவ்வளோ எவ்வளோ மக்கள் வந்து குளிச்சு கொண்டிருக்கிறீங்க.
இது வந்து கே கேஸ் வெளிச்ச வீடு.
அதில் தெரிகிற இடத்துல வந்து நீங்கள் ரூம் புக் பண்ணி இருக்கலாம், ரூம் புக் பண்ணி இருக்கலாம். அது
பாருங்க,
கிடாங்கன்றீங்களா?
கிழங்கண்ணி தண்ணி எடுக்கிறாங்க.
உறவுகளே வந்து நாங்கள் வந்து கேகேஎஸ் பீச்சில் நிற்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த மக்கள் எல்லாம் வந்து குளிச்சு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கீங்க. நீங்களும் பெறலாம். பாருங்க, கேகேஎஸ் பீச்சில் நிற்கிறோம், யாழ்ப்பாணம். பாருங்க எவ்வளோ வந்து இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்குது. சிங்களாக்களும் வந்து இன்றைக்கு இந்த விடுமுறை நாளில் வந்து இங்கே வந்து நிற்கினேன். பட்டங்கள் இருக்கும் ஏற்றினேன். ஓ ஆளுகள் எடுத்தா எவ்வளோ மக்கள் வந்து இங்கே குளிச்சு கொண்டிருக்கிறார் கடலில். இங்கே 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 பட்டம் எல்லாம் ஏற்றி வந்து கடற்கரையை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் வந்து இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம்.
என்னடா இது யாழ்ப்பாணத்திலே ஃபேமஸான ஒரு கடற்கரை கேகேஎஸ் கடற்கரை. இங்கே வந்து அலை கூட, ஆனால் வந்து ஆட்கள் வந்து இங்கே குளிக்கிறதுக்கு ஆசைப்படுகிறோம். நல்லா இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு முந்நூறுரூவா கூட
இல்லை, அது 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 காசு, இது கூட காசு கூட அங்கே நடக்குது.
எடுங்க எடுங்க வீடியோ எடுங்க.
அந்த அந்த ஸ்விம்மிங் பூல் வந்து அது இந்த இது சாப்பாடு வந்து புக் பண்ணினா மட்டும்தான் அந்த இதுக்கு போகலாம்.
அங்கால ரிசார்ட் எல்லாம் இருக்குது, ராணுவ ரிசார்ட்ல. ராணுவத்திலேயோ இல்லாட்டி கவர்மெண்டால செய்யப்படுற ரிசார்ட்டோ?
கவர்மெண்ட் தான் அது.
ஆ சரி. இங்கே கூட பெரும்பான்மை வந்து எங்களோட சிங்கள சகோதரர்கள்லாம் இங்கே வந்து கூட பெரும்பான்மை குளிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை இல்லை, சனிக்கிழமை இல்லை, மற்ற லீவு நாள் இருந்தாலே.
போய் அந்த கீழே போய் பார்ப்போம் என்ன மாதிரி. பாருங்க, அதுலேயே இந்த கடல் சத்தம் வந்து எப்படி இருந்து எவ்வளோ எவ்வளோ மக்கள் வந்து குளிச்சு கொண்டிருக்கிறீங்க. வழக்கம் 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 இல்லை வழக்கம் வழக்கம்.
நடந்து போடி சாதண்ணே.
இந்த இடத்துல நடந்து போகல வழக்கம்.
நான் கரைக்கு போறேன்.
கவனம் கவனமா அண்ணா, கவனம். பாருங்க, எவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்கு இங்கே. இந்த அதில் தெரிகிற இடத்துல வந்து நீங்கள் ரூம் புக் பண்ணி இருக்கலாம், ரூம் புக் பண்ணி இருக்கலாம். அது
பாருங்க.
வா, அலை வந்து எப்படி அடிச்சு கொண்டு கண்டுபிடிச்சு. வா வா, எவ்வளோ அழகா அழகா இருக்கு யாழ்ப்பாணத்துட்டு அழகே வந்து கேகேஎஸ் பீச்சில் தெரியும். என்னண்டு என்னண்டு
கடலில் தற்கொலை முயற்சி மனுஷியா காரணம் பிரபல்ய யூடியூபர் Nishanthan View.
பிரபஞ்சம் இல்லையாப்பா? வா வா, நைஸ் நைஸ் நைஸ். அப்பா அப்பா அலையில வந்து போல கொஞ்சம் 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 எவ்வளோ இதாக இருக்கு அலையில வந்து அடிச்சு. Wow, nice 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 nice. வித்தியாசமா இருக்கேன்.
இங்கால பக்கம் வந்து சூரியனுக்கு எதிராக நிக்க என்ன கலர் மாறிடும்.
கடப்பாரு
இங்கால பக்கம் தான் கலர் நல்லா இருக்கு.
கேகேஎஸ் படிச்ச கூடு இங்க வெளிச்ச வீடு.
வெளிச்ச கூடு இல்லாத வெளிச்ச வீடு. என்னண்டா இப்படியே போனால் இப்போ வந்து சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கெல்லாம் இங்கால வந்து விளையாட்டு சாமான்கள் வந்து கட்டி வைக்கப்பட்டிருக்குது. அதையும் போய் காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பிரபலியா யூடியூபர் Nishanthan View பின்னால் வருது மோனதாசம் கேஎஸ்எம். என்னடா கரணால் சீரியஸான வீடியோக்கள் போட்டு போட்டு விசராயிட்டுது. இன்றைக்கு ஒரு பண்ணா நாங்கள் ஒரு பன் பண்ணி ஒரு வீடியோ போடுவோம் ஐடியாவில் நம்ம பன் பண்ணிக்கிட்டு போகிறோம். எம்ப ரவிய காட்சியெல்லாம் பாருங்க மறக்காமல்.
ஆட்கள் வந்தாலும் இந்த இடத்துல விளையாட்டு
ஓ இப்போ வந்து சின்ன பிள்ளைகள் வந்தாலும் இங்கே விளையாடக்கூடிய மாதிரி எல்லாம் செய்து கொண்டிருக்கேன். இன்னும் ஃபுல்லாக முடியலை, இப்போ தான் எல்லாம் கட்டி கொண்டிருக்கணும். உங்களை பார்த்தாலே தெரியும் சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடுறது ஏற்ற மாதிரி செய்து கொண்டிருக்கணும். இன்னும் முடிஞ்சால் தான் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ பாருங்க சின்ன பிள்ளைகள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்குது.
பாருங்க நூல் எல்லாம் வருது பார்ப்போம்.
Copyright copyright.
என்னடா கடல் எல்லாம் ஏறாம இது கரையில் கட்டி இந்த முழு வந்து தடுப்பு சுவர்களும் வந்து உடைஞ்சு சேதமற்று இருக்கு. இதில் பார்த்தாலும் தெரியும். கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி ஆழ்வம் பெறும்னு நினைக்கிறேன். ஆனால் தண்ணி வந்து அப்படியும் கூட வரும். இப்படி அங்கால வந்து ஷூட்டிங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதுலேயே பாருங்க, ஃபுல்லாக ஷூட்டிங்கள் நடந்து கொண்டிருக்குது, வீடியோ ஷூட்டிங். இது வந்து கேகேஎஸ் வெளிச்ச வீடு.
இல்ல அதே ஆ
அடிக்கிற அலையில வந்து போட் ஒன்று போகுது பாருங்க. அது கிட்டத்தட்ட காத்தண்டத்தால கொஞ்சம் ஸ்லோவாக போய் கொண்டிருக்குது. இப்போ ரெண்டா இதான் கேகேஎஸ்னா ரங்குதுரை. இதில் வந்து இப்போ ஏறுறதுக்கு கேஎஸ் மோகனதாஸ் நிசாந்த் நான் மூணு பேரையும் ஏற்ற போகிறேன். ஏத்தாட்டி என்ன செய்கிறேன்ட்டு பாருங்க. டேய் நிசாந்தன் ஏறிட்டு. ஐயா அண்ணா கட்டு பேர போது, கட்டு பேர போது, கட்டு பேர. சரி கையை கொடு, கையை கொடு நிசாந்தன், கையை கொடுத்து தூக்கால, கையை கொடுத்து தூக்குங்க. வயசு போன நேரங்கள் அவங்கள. ஆ ஒரு நாள் ரெண்டாவது ஆள் ஏறிட்டு. இதுதான் கேகேஎஸ் ரங்குதுறை. இதெல்லாம் வந்து கப்பலில் சைட் பண்ணிட்டு ஆக்களை ரக்கி சாமான இறக்குற இடம் இதுதான். ஆனால் இது வந்து இப்போ பாவனையில் இல்லை. தண்ணி அந்த அடிச்சு அடிச்சு மேலே ஃபுல்லாகவே பாசி வளர்ந்துட்டு, முதல் இதில் பாசி ஒன்றும் இல்லை, இந்த நிலம் மாதிரி இருக்கும், நடந்து போகலாம். ஆனால் இப்போ வந்து நடந்து போயிடாது, பாசி இருக்கிறதால. இன்னும் கொஞ்ச நாள்ல அதெல்லாம் போயிடும். கீழே பாருங்க, பெரிய மணல் மீன், ம என்ன மணல மீன், கயல் மீன்லாம் ஓடுது. ஓ ஓ ரங்கினா பிடிக்கலாம். கடற்கரையில் பாருங்க, ஆக்கள் எவ்வளோ பேர் இருந்து சின்ன பிள்ளையெல்லாம் வச்சு விளையாடி கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி அங்கே பாருங்க. இது வந்து நிசாந்தனா இந்த கே கேரளா கடற்கரை போல அந்த சாந்தமான கடற்கரை இல்லை. சாந்தமான கடற்கரை குளிக்கவும் ஆசையாக இருக்கும், தண்ணியும் வந்து கிளியராக இருக்கும்.
அது கிளியரா இருக்கு.
ஆனால் இது வந்து தண்ணி வந்து கிழங்கல்லான அலை கூடன்றத கிழங்கல்ல வந்து அந்த நிலங்கள் பார்த்தது இருக்கிறாது. கிழங்கல்ல குளிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அலை கூட தானே மர உப்பு தன்மை கொஞ்சம் கூட இந்த கடல்ல. ரங்கு ரங்கு டேய் ஹெல்மெட் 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 எடு, ஹெல்மெட் எடு, ஹெல்மெட் எடுத்து ரங்கு, ஹெல்மெட் எடு.
தங்கி குளிக்கிற ஐடியா இருக்கு, தங்கி குளிக்கிற ஐடியா இருக்கு.
ஆ இன்றைக்கு இல்லை, உடுப்புகள் கொண்டு வர இல்லை.
ஆ
இன்றைக்கு வீடியோவை காட்டுவோம், மக்கள் இதில் பார்த்துட்டு பயன்பெறட்டும்.
ஆனா குளிக்காமல் வீடியோ காட்டி வீடியோ சொல்லணுமா? கண்டிப்பா நீங்க குளிச்சே ஆகணும். குளிக்காமல் வந்து வீடியோ போடுறது அழகு இல்லை.
இப்போ நான் இப்போ நாங்கள் இப்போ நான் பார்த்து அதான் என்ன சென்ட் வாசம் வைக்கிறப்பா.
குளிக்கணும். உடுப்பு இல்லாட்டி பிரச்சனை இல்லை, சேட்டை காட்டி போட்டு குளிச்சுட்டு திருப்பி வாங்குவோம். கடலுக்கு யாரை சென்று அடிக்கிறாங்க. இங்க இங்க ஆளை பாருங்க ஓடுறாரு.
நாங்கள் கேகேஎஸ் பீச், கேகேஎஸ் மக்கள் இருக்கு. இன்றைக்கு சண்டே, சண்டேயில் வந்து லீவு தானே, ஆக்கள் வந்து ஃபன் பண்ணி கொண்டிருக்கு. இங்கே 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 வா, நைஸ்.
கடற்கரையில தாங்க அவ்வளோ சின்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்குது. மண்ணுகள் அலைஞ்சு
டேய், ஞாயிற்றுக்கிழமை தானே எல்லாரும்
அடியான்
சிங்களா
படியன் தண்ணி எடுக்கிறான். கிடங்கு கட்டி தண்ணி எடுக்கிறான்.
என்ன செய்யறாடா? என்ன செய்றீங்க? கிடாங்கன்றீங்களா?
கிடங்கு கட்டி தண்ணி எடுக்கிறாங்க.
தண்ணி வருதோடா? அப்ப மட்டும் வைக்கலாம் தண்ணி.
ஓ.
இது வந்து சிங்கள ஆக்களாகும். விகார என்ன விகார கட்டிக்கிறேன், விகார கட்டிருக்கு சிங்கள ஆக்களாகும். ஹாய், என்ன செய்றீங்க? ஹாய், என்ன செய்றீங்க? இங்க பாருங்க, தண்ணியில விளையாடி கொண்டிருக்கா.
ஓ பாய் ஹலோ. முதல் முதல் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. அடுத்த காணொலியில் உங்களை சந்திப்போம்.